ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் விஜய். இன்றைக்கி உங்களுக்கு வந்து சிம்பிளான ஒரு ஃப்ரைட் ரைஸ், இது வந்து கேப்சிகம் ஃபிரைடு ரைஸ். நான் வந்து மூணு கலர் கேப்சிகம் எடுத்திருக்கேன். இந்த ஃப்ரைட் ரைஸ் வந்து அட்டகாசமாக இருக்குங்க. நம்ம yellow capsicum, red capsicum, green capsicum, கொஞ்சோண்டு ப்ரோக்கலி, கேரட் போட்டிருக்கேன் நான். இது வந்து இந்த மாதிரி காயெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். ரெட் கேப்சிகம், எல்லோ கேப்சிகம், வெங்காயம், ப்ரோக்கலி, அப்புறமா கேரட், அப்புறமா க்ரீன் கேப்சிகம், க்ரீன் கொடை மிளகா. கொடை மிளகா வந்து மூணு கலர் நான் எடுத்திருக்கேன். நீங்கள் வெறும் க்ரீன் கொடை மிளகால கூட பண்ணலாம். இப்போ கடாய் சூடு பண்ணிக்கோங்க. இதில் ஒரு ரெண்டு ஸ்பூன் என் நெய் இல்லைன்னா எண்ணெய் இல்லைன்னா பட்டர், மூணில் எது வேணாலும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் ரீஃபைண்ட் ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க, அதுதான் நல்லாயிருக்கும். இப்போது இந்த பட்டர் நல்லா உருகினதுக்கப்புறம் நம்ம இதில் ஒரு ஸ்பூன் ரீஃபைண்ட் ஆயில் கூட ஊற்றிக்கலாம். வெறும் பட்டரில் போட்டிங்கன்னா பட்டர் வந்து நெய் மாதிரி தீந்தி போயிடும். அதனால் நீங்கள் கொஞ்சோண்டு ஆயில் ஊற்றி தான் ஆகணும். இப்போ நம்ம ஒரு ரெண்டு ஸ்பூன் பட்டர், ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆயில் ஊற்றிருக்கோம். இப்போ நல்லா இது கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ இதில் வந்து ஃப்ரெஷ்ஷான வீட்டில் அரைச்ச இஞ்சி பூண்டு விழுது, இது நல்லா தாராளமாக ஒன்றரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இந்த எண்ணெயில் ஃபஸ்ட்டு இந்த கார்லிக் ஜிஞ்சர் நல்லா ஃப்ரை ஆகட்டும். இதிலவே உங்களுக்கு அந்த ஃப்ரைட் ரைஸ் மனம் வந்துடும். நீங்கள் பட்டரில் அந்த ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வதக்குனாலே அந்த ஃப்ளேவர் இருக்கும் பாருங்கள், அட்டகாசமாக இருக்கும், அப்படி இருக்கும். நீங்கள் வந்து ஃப்ரை பண்ணிட்டீங்க இல்லையா? இப்போ நம்ம கட் பண்ண எல்லா காய்கறியும் இதில் போட்டுருங்க. எல்லாமே ஃப்ரை ஆகிறதுக்கு நேரமே ஆகாது. லை லைட்டாக ஃப்ரை பண்ணாலே போதும். மெயினாக நம்மளுக்கு சைனீஸ் ஐட்டம்ஸ் நம்ம பண்ணும்போது காயெல்லாம் ரொம்ப வெந்துடக்கூடாது. இங்கிலீஷ் காய்கறி யூஸ் பண்ணுறதுனால இது கொஞ்சம் லேசாக வதக்குனா போதும். ரொம்ப ஃப்ரை பண்ணிட்டீங்கன்னா அந்த ஃப்ரைட் ரைஸோட ஃப்ளேவர், அந்த ஃப்ரைட் ரைஸோட டெக்ஸ்சர், அந்த சாப்பிட்ற மாதிரி க நடு நடுவில் அந்த ந நறுக்கு நறுக்குன்னு அந்த காய் வரணும் நம்மளுக்கு. அப்போ தான் அந்த ஃப்ரைட் ரைஸோட அழகே இருக்கும். இப்போ நம்ம இந்த போட்ட குடமிளகாய் எல்லாம் ஃபுல்லாக ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணுறதும் நம்ம என்னென்னா ஹையில் வச்சுக்கோங்க. ஆனால் நீங்கள் அங்கேயே இருந்துட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. நீங்கள் அதை ஹையில் வச்சுட்டு ஒரு நிமிஷம் அப்படி இப்படி போனால் கூட தீந்து போயிடும். நம்ம இந்த ஃப்ரைட் ரைஸ் எப்போவுமே ஒரு இரும்பு கடாயிலையோ இல்லை இந்த மாதிரி நான்ஸ்டிக் கடாயில் பண்ணாதாங்க அந்த ஃப்ரைட் ரைஸ் ஃப்ளேவரே வரும். நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஒரு வாட்டி இது பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மூடி போட்டு வச்சுடுங்க. மூடி போடுறது ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வெந்துருச்சு காயெல்லாம். இப்போ உப்பு போட்டுக்கோங்க. நான் ஏற்கனவே மிளகு அப்புறமா காஞ்ச மிளகா நல்லா கொர கொரையாக அரைச்சி வச்சுருக்கேன். காஞ்ச மிளகா ஏன் போடுறேன்னா நம்மளுக்கு கொஞ்சம் அந்த காரத்தன்மை தெரியணும், அதனால் நான் போட்டேன். நீங்கள் வெறும் மிள மிளகுத்தூள் கூட போட்டுக்கலாம். வெறும் கருப்பு மிளகு எடுத்துகிட்டு மிக்சியில் போட்டுட்டு அதுவும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து நார்மலாக ஒரு ரெண்டு காஞ்ச மிளகா, ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு மிளகு நல்லா அரைச்சிட்டு ஃப்ரெஷ்ஷாக தாங்க நான் போடுவேன். இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா மிக்ஸ் பண்ணிடலாம்.
நீங்கள் தேவைப்பட்டால் உங்களுக்கு சோயா ஃப்ளேவர் விருப்பம் இருந்தால் ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் இதில் ஊற்றிக்கலாம். இப்படியே இந்த ஃப்ரைட் ரைஸ் சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் எல்லாருக்கும் இப்படி தான் பிடிக்கும். நான் சோயா சாஸ் ஆட் பண்ணல, பட் ஃப்ரைட் ரைஸில் சோயா சாஸ் ஆட் பண்ணுவாங்க. நீங்கள் வேணும்னா ஒரு ஸ்பூன் சோயா சாஸ் இதில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு கொடுக்கும்போது இந்த மாதிரி ஒரு வாட்டி செஞ்சு கொடுத்து பாருங்கள். லஞ்ச் பாக்ஸ் காலியாக வீட்டுக்கு வரும். அந்த அளவுக்கு குழந்தைங்களுக்கு பிடிக்கும். இதுக்கு தொட்டுக்க சைட் டிஷ் எதுவும் தேவையில்லை. ஒரு வேளை உங்களுக்கு சைட் டிஷ் வேணும்னா ஒரு காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவ் இல்லைன்னா பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ் பண்ணி கொடுத்துருங்க. அவ்வளோதான், அட்டகாசமான காம்பினேஷன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ண மட்டும் மறக்காதீங்க.